விஜயால எதுவும் பாதிப்பு கிடையாதுங்க. விஜயால எதுவுமே பண்ண முடியாது. அவர் வந்து ரசிகர்களை தான் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். வேற மாதிரி அவரால் ஓட்டெல்லாம் வந்து செதறதோ கொள்றதோ எதுவும் ஆகாது. ஒரு 2% 3% ஓட்டு வாங்குவார். அந்த ரசிகர்களுடைய ஓட்டு தான் அவருக்கு கிடைக்குமே தவிர மக்கள்லாம் அவருக்கு ஓட்டு போடுற மாதிரி ஒரு இதுவும் இல்லை.
வீட்டுக்கு 2 ஓட்டு கன்ஃபார்ம்.
சின்ன பசங்க அப்படி தான் பேசின்னு இருப்பாங்க. சின்னவங்கள வந்து என்ன பண்ண முடியும்? அந்த சின்ன பசங்களை ஆதங்கத்தில் இருக்கிறானுங்க. ஒருத்தன் எங்கள் வீட்லேயே ஒருத்தன் 16 வயசு ஆகுது, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்றான். ஆனால் அவனுக்கு மைனாரிட்டி கிடையாது, அவனுக்கு ஓட்டு வங்கியும் இல்லை. ஆனால் அவன் சொல்கிறான் விஜய்க்கு போடுவேன்னு. செல்லுமா? செல்லாது. இந்த மாதிரி டிக்கெட்டுக்கு நிறைய குச்சிங்க கிடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் vijay, நான் vijay vijay படத்தில் ரசிச்சுக்கவனுக்கு அங்கே தமிழ்நாடு ஆள்ற அளவுக்கு இது கிடையாது. படத்தில் ஒரு ஒரு நல்ல நடிகர்னு சொல்லலாமே தவிர ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல காப்பாற்றுவார் கொள்வது அதெல்லாம் சொல்ல முடியாது.
அவர் கட்சியிலே வந்து 18 வயது பூர்த்தியானவர்களே 1 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி எல்லாம் வச்சு 1 கோடி உறுப்பினர்கள் சொல்றாங்க.
எல்லாம் உறுப்பினர், அதெல்லாம் கார்டு வரும், எல்லாம் ஓட்டு உரிமையும் வரும், எல்லாம் வருவாங்க. பூதாண்ட போனால் மாறிடுவாங்க, எல்லாருமே மாறிடுவாங்க, எல்லாம் மாறிடுவாங்க, மாற்றி தான் ஓட்டு போடுவாங்க. ஆமாம், சிந்தனை எல்லாம் ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாத பேசுகிறாங்க அவங்க, அதெல்லாம் மாற்றி மாற்றி தான் போடுவாங்க.
vijay ஸ்பீச் எப்படி இருக்கு? ஒரு அரசியல்வாதிக்கான அந்த வெயிட்டேஜ் இருக்கு அவர்கிட்ட?
வெயிட்டேஜ் இருக்குதுன்னா அந்த கூட்டணியில் போனால் தான் அவர் கொஞ்சம் வெயிட்டேஜ் ஆவார் தவிர அவராக தனியாக நான் முதல்வர் பதவி கேட்குறாரு, அப்போ முடியாது, அப்போ முடியாது. அவர் கூட்டணியில் போனால் வாய்ப்பு உண்டு அவருக்கு, விஜய்க்கு வாய்ப்பு உண்டு. கூட்டணியில் போனால் மட்டும் வாய்ப்பு உண்டு.
தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு இங்க இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னா எந்த மாதிரி அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நடக்கிற அரசியல் கூட நல்லா தான் இருக்குது.
ஓகே, திராவிட மாடல் அரசியல் இருக்கு, தேசிய மாடல் சொல்றாங்க.
திராவிட மாடல் அரசியல், திராவிட மாடல் அரசியல் நல்லா இருக்குது.
ஓகே.
ஆமாம், மக்களுக்கு மகளிர் உதவித்தொகை தராங்க, பஸ் கட்டணம் ஃப்ரீயாக போகுது, எல்லாமே அவர் நல்லது தான் செஞ்சுன்னு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஏதோ இந்த பொங்கலுக்கு காசு தரல சொல்லிட்டு அது அது 2500 ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அது பேசினுக்கிறாங்க. அவர் மகளிர் காசு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதனால் அது வருஷத்தில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மாதம் மாதம் தான் உங்களுக்கு வீட்டு தேடி 1000 ரூபாய் கொடுத்துட்றாரு. அப்போது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஏன் கொடுக்கணுன்றது அப்படின்னு ஒன்று கூட இல்லை. அவர் பண்ணது நிதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆனா இப்ப திமுக மேலே ஒரு சொல்றாங்க, ஒரு குடும்பத்துல இருந்தா தலைவர்கள் வராங்க, ஒரு குடும்ப ஆட்சியா இருக்கு, அதெல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க?
வா, என் புள்ள நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். சாதாரண நான் ஒரு சின்ன ஆட்டோ டிரைவரு, என் பிள்ளை பதவியில் இருக்கும்போது தான் நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க வழி வழியாக அப்படி தான் பண்ணின்னு வருவாங்க. முடிஞ்சால் நீங்கள் ஜெயிச்சு பாருங்கள், எதிர்கட்சிங்க எதிர்கட்சிங்க ஜெயிங்க. எடப்பாடியார் கூட ஜெயிச்சாக்கா எடப்பாடிக்கு ஒரு பையன் இருந்தால் எடப்பாடி இந்த பையனை தான் உட்கார வைப்பார். வேறு எதிர்கட்சியில் யாருன்னா வந்து உட்கார வைப்பாங்களா? இல்லை நமக்கு பக்கத்தில் இவ்வளோ நாளாக வராங்க, செங்கோட்டையன் வராரு, அவர் வராருன்னு யாருன்னா உட்கார வைப்பார்? அப்போ பதவியில் அவர் பையனை தான் உட்கார வைப்பார். ஏன் நான் இப்போ நான் முதலமைச்சரானா கூட என் பையனை தான் நான் உட்கார வைப்பேன். அடுத்தது எல்லாருக்கும் இது வழி வழியாக இது வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க. இது வீட்டுக்கு வீட்டு வாசப்படின்ற மாதிரி வாழையடி வாழை.
இப்போ முதலமைச்சர் மட்டும் இல்லாம அமைச்சர்களோட பையன் தான் எம்பி ஆகிறாங்க. துரைமுருகன் பையன் இருக்காரு, டிஆர் பாலு பையன், இப்படி சொல்லிட்டே போலாம் லிஸ்ட். அப்போ வந்து அடிமட்ட தொண்டர்கள் மேல வர முடியாதுன்றதுன்னு அது குற்றச்சாட்டு மெயினானது.
அப்படின்னு சொல்ல முடியாது சார். அதான் நான் இப்போ தான் சொன்னேனே, அது இப்போ நான் அவங்களுக்கு வழி வழியாக அது எனக்கு அப்புறம் என் பையன் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வராங்க.
அது உங்களுக்கு பிரச்சனையா இல்லையான்னு கேட்குறேன் அடிமட்ட தொண்டர்களுக்கு.
எங்களுக்கு ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனையாக தெரியலைங்க.
ம் ம்
இது தெரியல, அது ஒன்றும் தெரியல. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை.
ஓகே
அதான் நான் சொன்னது அதான். இந்த மாதிரி என் பையன் நான் இப்போ இதுவாக இருந்தால் கூட என் பையனை கூட தான் நான் குறை வைப்பேன்.
ஓகே.
அதுதான் எல்லாரும் விரும்புகிறாங்க.
யாருக்கு போட்டி 2026ல? யாருக்கும் யாருக்கும் மெயினான போட்டி?
ஏடிஎம்கே எப்படின்னு தெரியல, அது நாலு சிலையாக பிரிஞ்சு போயிருக்குது அது ஏடிஎம்கே. அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஸோ அவங்க கூட்டணியை வலுவாக வைக்கணும். அவங்க வச்சாலும் திமுக வெல்ல முடியாதுன்றது எனக்கு கருத்து கணிப்பு.
ஓகே, திமுக தான்.
அவங்க கூட்டணியே நிறைய வச்சா கூட திமுக வெல்ல முடியாது.
மறுபடியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.
ஆமாம், மறுபடியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் ஆட்சி மறுபடியும் பிடிக்கும்.
ஓகே
2026 கேபினெட் அவர் தான் அமைப்பார்.
எடப்பாடி தான் இந்த வருங்கால முதல்வர்.
ஓகே.
எடப்பாடியார் முன்னாள் முதல்வராக இருக்கும்போது அருமையாக ஆட்சி செய்தார். இப்ப மறுபடியும் அவர் தான் ஜெயிப்பார். திமுக திருட்டு திராவிட திமுகவை ஒழிக்க வந்த எங்கள் எடப்பாடியார்.
தளபதி புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு.
யார் அவர்? எங்களுக்கெல்லாம் தலைவலி வந்தவர் vijay.
யாரு? ஏன்
vijay ஒன்றும் வேஸ்ட். இடுப்பு கில்லு அரசியல் பண்ண முடியாது தலைவா. மக்கள் இருந்து மக்களோட மக்களாக செய்து அரசியல் பண்ணணும். அவர் எங்க வீட்டு உள்ளே பழைய ஊர்லேயே வந்து அரசியல் பண்றாரு. மக்கள் இந்த வெயிலில் வரணும், வெயிலில் வந்து மக்களை பார்க்கணும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மக்கள் எவ்வளோ சோத்துக்கு கஷ்டப்படுறாங்கன்றதை பார்த்து அரசியல் பண்ணணும். அவர் வீட்டில் பனை ஊரில் ஏசி ரூமில் அரசியல் பண்ணுறதுலாம் அரசியலா? எங்கள் எடப்பாடியார் தான் மக்களோட மக்களாக நின்று விவசாயத்திலே வந்தவர், மக்களுடைய கஷ்டம் தெரிஞ்சவர். அதனால எங்கள் வருங்கால முதல்வர் எங்கள் எடப்பாடியார்.
vijay தான் உங்களை காலி பண்ண போறாருன்னு சொல்றாங்களே.
vijay ஒண்ணுமே இல்லையே, ஓட்டு வங்கியே இல்லையே. ஓட்டு இல்லாதவன் தான் ஓட்டு அங்க கூட்டம் சேர்ந்து இருக்குது. மைக்கில் தான் பேசுறேன்.
அங்க மாநாட்டுல பாத்தீங்கல்ல கூட்டத்தை,
மாநாடு கூட்டம் வந்து ஓட்டு இல்லாத ஒரு கூட்டம் தலைவா. இளைஞர் கூட்டம் ஓட்டு இல்லாத கூட்டம். எடப்பாடியார் கூட்டத்தை பார்த்தீங்களா? மாநாடு எவ்வளவு மதுரை மாநாடு போனீங்களா?
செங்கோட்டையன் ஒரு பக்கம் போறாரு, எடப்பாடி ஒரு பக்கம்.
பக்கத்திலே உக்காண்டாரு. இந்த மீடியா தான் ஏமாத்துறீங்க. செங்கோட்டையன் பிரிஞ்சுட்டாரு, வெறுங்கோட்டையன் வெறுங்கோட்டைக்கு போயிட்டாருன்னு எல்லாம் பக்கத்துல பக்கத்துல. இன்னைக்கு சட்டசபையில பாருங்க, நான் வீடியோ ஆதாரம் காட்டுறேன். பக்கத்துல உட்காந்துன்னு அருமையா பேச்சுக்கு அவருக்கு வந்து பேச்சுக்கு எங்க கொறடா யாரு வேலுமணி வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு பாருங்க.
ம்
அதனால வந்து இந்த மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க ரியலா பாருங்க.
ம்
திமுக ஒழிக்க வந்த ஒரே கட்சி எங்கள் ரெட்டை இலை.
vijay உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஒன்றும்.
vijay பிரச்சனையே கிடையாதுங்க. ஓட்டு வங்கி இல்லாத கட்சிக்கு நாங்கள் பயப்பட வேண்டியதே இல்லைங்க. மொத்தமே 10 10 பேர் தான் கரா ஊர்ல. அதான் கிளை கழகம் மொதல் பேஸ் யாரு? எம்ஜிஆர் காலத்துல உருவானது, புரட்சி தலைவி அம்மா கிளை கழகத்துல பூத் வாரியா உருவாக்குற கட்சி எங்களுது மட்டும்தான், திமுக கூட கிடையாது.
2 கோடி உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பார்லிமெண்ட்ல வரலையே.
மேலேயே வந்துடுது இப்ப பார்லிமெண்ட் பிஜேபி மாய உருவாக்கி திமுக வாங்கின ஓட்டு தலைவர். இங்க பாத்தீங்கன்னா எம்எல்ஏல பாத்தீங்கன்னா இங்க யாரு ஜெயிக்கணும் யார் வரணும்னு மக்கள் விரும்புவான். மேல இடத்துல மோடியை பிடிக்கல, ஆனா இந்த கேடிக்கு போட்டான், புரியுதா? அதனால மோடியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இங்க ஓட்டு போட்டது மக்கள். இங்க ஒரு மாயை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அதனால கண்டிப்பா ஏடிஎம்கே திமுக தான் போட்டி, வேற எந்த கட்சியும் போட்டி கிடையாது.
26ல யாருக்கு போட்டியோ? ம்.
வாங்க ராஜேஷ்.
பிஜேபி
பிஜேபிலாம் போட்டி இல்லைங்க. பிஜேபி வந்து எம்பி எலெக்ஷன்ல அவங்களுக்கு வந்து நார்த் இந்தியாவில் ஓட்டு வாங்கி இருக்குது. இங்க கூவி கத்துனால இங்க படம் ஓடாது. அவங்களுக்கு அங்கே 340 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு அவங்க ஃபார்முலா வச்சுக்கிறான். நீ எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோ, 540 600 எம்பி தொகுதி இருந்தாலும் 340 மெஜாரிட்டி ஜெயிச்சுட்டு அவன் ஆட்சி ஆட்சினே இருப்பான். 280 ஜெயிச்சுன்னு போயிடுவான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ தான் தேவை. எம்எல்ஏவை பொறுத்த மட்டும் யார் ஃபீல்டு ஒர்க்கர் அவங்க தான். ஒரு முறை கொடுத்து பார்த்தாங்க திமுகவுக்கு, வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த முறை ஏடிஎம்கே கொடுப்பாங்க, அடுத்த முறை திமுக எழுந்துக்காது, ஏடிஎம்கே ஜெயிச்சுதான். ஏன்னா எடப்பாடி ஆட்சி இந்த 4-4.5 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி. அந்த மாதிரி ஆட்சியில எவனுக்கு தெரியும்? 2500 ரூபாய் திமுக காரன் பார்க்கல, அனைத்து உறுப்பினர் அனைத்து ரேஷன் கார்டுக்கு கொடுத்தோம், எல்லாருக்கும் கொடுத்தோம், வாங்கிக்க அள்ளிக்க சாப்பிடுன்னு. மக்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க, பொங்கல் அதுவும் மக்கள் புது துணி இல்லாம கஷ்டப்படுறவங்களா வேதனையில இருந்தான். 2500 குத்த உடனே எல்லார் குழந்தையும் புது துணியோட இருந்ததுங்க. புது துணி இவர் குரல் கொடுத்தாரு, 5000 கொடு, 6000 கொடு, 500 ரூபாய்க்கு வக்கில்ல, 100 ரூபாய்க்கு வக்கில்ல, எவ்வளோ 100 ரூபாய்க்கு வக்கில்ல. அவ்வளோ வந்து கஷ்டம், மக்களுடைய கஷ்டம் தெரிஞ்சு ஆட்சி புரிஞ்சவர். 2500 ரூபாய் ஒரு உதாரணங்க. 2500 ரூபாய் பெரிய காசு இல்லைங்க. ஆனா இல்லாதவன் துணி இல்லாதவன் எவ்வளவு கஷ்டப்படுவான் யோசிச்சு பாருங்க. ஒரு பெத்தவன் சாராயம் குடிச்சிட்டு அவனால வாங்கி தர முடியாது துணியை. ஆனா அந்த 2500 ரூபாய் 4 குழந்தைங்க 2 குழந்தைங்க வச்சுக்கிறவங்களுக்கு துணி வந்து எல்லாரும் துணி போட்டு புது துணி போட்டு சந்தோஷப்பட்டான். 2500 ரூபாய் பெருசு கிடையாது. ஆனால் அந்த 250 ரூபாய் துணி வாங்கி போட்டான் பாரு, மற்ற பணக்கார நடுவில் அவனும் போட்டான் பாரு. அதை உருவாகுறது எங்க எடப்பாடியார். ஓகேங்களா? இந்த மாரி ஒரு சின்ன சின்ன உதாரணம், அதாவது இதெல்லாம் உதாரணம் ஆட்சி அமைச்சதுக்கு. எவ்வளோ மெடிக்கல் காலேஜ் இன்னைக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்துதா? இருக்கிற காலேஜை மூடுவானுங்க பொழுது இவனுங்க. என்னன்னு கேளு, ஊழல்ல மருந்து வாங்குறேன்றா. இப்ப முதல்வர் மருந்து தான்.
அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அவருக்கு எப்படி இருக்கு கிரவுண்டு?
ஓட்டு இருக்கு. எம்எல்ஏனா ஒரு 10% ஓட்டு இருக்குது.
விஜய்க்கா?
ஆமாம், 10% இருக்கும்.
ஆ. ஓகே ஓகே.
100ன்னா 10 இருக்கும்.
ம்.
கூட்டணி போட்டால் சீட்டு வரலாம், தனியாக நின்று வர முடியாது.
ஓகே.
ஆமாம்,
ஒவ்வொரு வீட்லயும் இப்ப அப்பா அம்மா வந்து திமுக அதிமுக இருக்காங்க, பசங்க எல்லாம் vijay கட்சின்னு சொல்றாங்களே, உங்க வீட்ல எப்படி?
அது எங்கள் வீட்டில் vijay சொல்லுவாங்க.
ஆ.
ஆமாம், அது இந்த ஆட்டில் 26ல் 32 ஒன்றா சொல்லலாம், 31 31 சொல்லலாம்.
உங்க வீட்லயும் அப்படிதானா? விஜய்க்கா?
ஆமாம், ஏன்னா இந்த 5 வருஷம் அடுத்த அடுத்த வருஷம்னா சொல்லலாம்.
ஆ ஆ ஆ. ம்
அவங்களாம் ஓட்டு வந்துடும். இப்போ நம்ம ஆளுங்க கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம்
அப்போ ஒன்றா பாக்கலாம், இன்னும் 10 வருஷம் கழிச்சு சான்ஸ் இருக்குது.
ம் ம்.
ஆனால் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், பண்ணான்னா வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆமாம்,
ரைட்.
26ல் கஷ்டம்தான்.
ஆ.
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ தான் வந்திருக்காரு, பண்ணால் அதை பற்றி நிறைய பேர் பெரியவங்களாம் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, போடலாமா வேணாமான்னு.
ஆ. ஓகே ஓகே.
புரியுதுங்களா? இப்போ நாங்களாம் யோசனை பண்ணோம், போடலாமா வேணாமான்னு. இனிமேல் நிறைய பேர் இருப்பாங்க, கட்சிக்காரங்க விட்டு மாற்றி போட மாட்டாங்க.
நீங்க கட்சியில இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம தான் பாரம்பரிய கட்சி தான் எல்லாமே.
ஆ. அண்ணா திமுகவா?
ஆமாம், அவர் பாரம்பரிய திமுக.
ஆ. ஆ.
அதான் வெட்டினா கூட மாற்றி போடாதெல்லாம் வெட்டி பாருங்க, அப்போ கூட செதை கூட மாறி போகாது.
ஓகே.
ஆனால் திமுக தான் விழும். அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம டிக்கெட்லாம் போனால் தான் அவர் வாய்ப்பு இது.
vijay தெரியுமா?
தெரியும்.
கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தெரியுமா? என்ன நினைக்கிறீங்க?
தெரியும் தெரியும். அவர் எலெக்ஷன்ல வர்றாருன்னு தெரியும்.
ஆ. இல்ல அவர் ஜெயிப்பாரா? எப்படி இருக்கு? மக்கள் ஆதரவு இருக்கா அவருக்கு?
இருக்கு.
ஆ.
ஆ.
நீங்க அவர் ரசிகரா என்ன?
ஆமா.
சொல்லுங்க, அதை எப்பத்துல இருந்து?
ஆமா, உண்மைதாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் vijay.
அப்படியா?
ம்.
ஆ, எந்த படத்துல இருந்து?
என்னது?
எந்த படத்துல இருந்து ரொம்ப பிடிக்கும்?
நிறைய படத்துல பிடிக்கும் எனக்கு அவரு.
ஆ ஆ.
கில்லி, போக்கிரி, அந்த மாதிரி நிறைய படத்துல பிடிக்கும்.
ம் ம். எதனால அவர் மேல அவ்வளோ பாசம்?
எப்படின்னு தெரியல, ஆனா பிடிக்கும் அவரு.
Okay okay.
ம்.
அவர் அரசியல்லாம் பேசுறாருல, பாக்குறீங்களா?
ஆ, நல்லா பேசுறாரு.
ஆ.
பார்த்துருக்கேன்.
அவருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஆனா அவருக்கு சில பேர் சொல்றாங்க அவர்லாம் வரமாட்டாருங்க.
வருவாரு, கண்டிப்பா வருவாரு. நாங்களே அதான் எங்க பையன், எங்க வீட்ல எல்லாருமே அவருக்கு தான் போடுவாங்க.
யாருக்கு?
vijayக்கு தான்.
ஆ.
எங்க வீட்ல எல்லாருமே அவர் ரசிகர் தான்.
ஓ ஓ ஓ.
நாங்க மாநாடு கூட போயிட்டு வந்தோம் விழுப்புரம்.
அப்படியா?
ஆ.
ஆ, எப்படி இருந்தது மாநாடு?
அவர் பார்க்கறதுக்கு எல்லாருமே போனோம் நாங்க.
ஆ ஆ. இப்போ அதுக்கப்புறம்லாம் நிறைய இடத்துல பேசுறாரு, அதெல்லாம் பாக்குறீங்களா நீங்க?
ஆ, பார்க்குவோம்.
எப்படி பாக்குறீங்க?
நியூஸ்ல பார்ப்போம். அவர் பேசுறத வச்சு பார்ப்போம்.
Okay okay okay. என்ன பேசிக்கிறாங்க பொதுவா அவரை பத்தி உங்க தெரிஞ்சவங்கலாம்?
அவரை பத்தி எங்க சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நாங்க போடுவோம். யார் போடுறாங்களோ இல்லையோ. ஆ.
நான் வந்து பக்கா டிஎம்கே தான் நாங்கள்.
ஓகே.
ஆனால் இந்த வாட்டி ஓட் பண்ணது எல்லாமே vijayக்கு தான். எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் எல்லாருமே ஓட்டு போடுறது எல்லாருமே vijayக்கு தான் போடுவோம்.
ஏன்
டிஎம்கே நம்பியும் பிரயோஜனம் இல்லை, ஏடிஎம்கே நம்பியும் பிரயோஜனம் இல்லை, வேறு எந்த கட்சியை நம்பியும் பிரயோஜனமே இல்லை. இவர் வராரு, சரி ஒரு வாட்டி போட்டு தான் பார்ப்போமே
அவர் எங்க வர போறாருன்னு சொல்றாங்க எல்லாரும்.
அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக vijay வருவார்.
ஆ. எப்படி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க?
ஏன்னா என்ன சொல்லுது, நல்லது பண்ண போகிறாரு, அது நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே. எல்லாருமே என்ன சொல்லுது, நிறைய பேர்கிட்ட கேட்டாலே இதை தான் சொல்லுவாங்களே.
ம் ம் ம்.
ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து திராவிட மாடல் திராவிட மாடல்னாங்க, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. நானே இதே கட்சியில் தான் இருக்கேன், நான் டிஎம்கேல தான் இருக்கேன், ஒரு கட்சி உறுப்பினராக இருக்கேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ.
ஏடிஎம்கே நம்பியும் பிரயோஜனம் இல்லை, இவங்களும் நம்பியும் பிரயோஜனம் இல்லை.
அதான் உதய் வந்துட்டார்ல அடுத்தது ஸ்டாலினுக்கு அப்புறம்.
<laughs> அதுதான் அவங்க ஃபேமிலி மட்டும் தான் வந்துன்னு இருக்கும், அவங்க தான் நல்லா சுரண்டி சுரண்டி தின்றாங்களே. கண்டிப்பாக நானே vijayக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அவருக்கு தான்.
vijay வெளியிலேயே வரமாட்டாருன்னு சொல்றாங்களே, அவர் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு பண்றாரு. அவருக்கு என்ன தெரியும் மக்களை பத்தி?
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் இல்லை சார். பேசுகிறவங்க பேசி தான் இருப்பாங்க. களத்தில் இறங்கிட்டார்ல, இதுக்கப்புறம் நல்லது தான் நடக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக
அவர் ஸ்பீச் எல்லாம் எப்படி இருக்கு? ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசுறாரா?
கண்டிப்பாக பேசுகிறாரு.
ம் ம் ம்.
அதான் வந்துட்டாரு. என்ன சொல்ற, கேப்டனோட பையன் இப்போ அவரு தான்.
கேப்டனுக்கு அடுத்து அந்த இடத்த இவரு தான்.
ஆமாம்,
Okay okay okay. இளைஞர்கள் ஆதரவு தான் இருக்கா இல்ல எப்படி எல்லாரோட சப்போர்ட்?
எல்லாருமே எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குது. இளைஞருங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்ல, வயசானவங்களாம் வந்து பண்ண முடியாது அந்த இடத்துல வந்து. அதனால சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள அனுப்பிச்சி விட்றாங்க இளைஞர்களை.
ஓ
எங்களால் தான் போக முடியாது, நீங்கள் போய் பண்ணுங்க.
ஓ, வீட்டில் அப்பா அம்மாவே.
ஆமாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே.
Okay okay okay.
இப்போ 26ல் அவரு தானா?
கண்டிப்பாண்ணா. என்னால் முடிஞ்சது நான் சொல்கிறேன். நான் என் வீட்டில் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து விஜய்க்கு தான் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. விஜய்ன்ற சாரி, vijay சார் வருங்கால முதல்வர். சரி, ஓகேண்ணா.
அவருக்கு ஏதாவது நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன சொல்கிறது,
உங்க சைட்ல இருந்து நீங்க அவருக்கு ஏதாவது சொல்லணும், விஷ் பண்ணணும்.
விஷ் பண்ணணும்னா இப்போதைக்கு எதுவும் இல்லைண்ணா. ஆனால் கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா நல்லது பண்ணுவார், எனக்கு அது மட்டும் நம்பிக்கை இருக்குது.
ம் ம்
எல்லாம் எது நடக்குமோ அது நடக்கணும்னு பேசுகிறாங்க.
ஆ
நம்ம நாட்டுக்கு எது நன்மையானதோ அதை எல்லாரும் தேர்ந்தெடுப்பாங்க.
ஓகே. யார் இது?
மக்கள் மனசில் இருக்கிறவர் தான் அது. யாரோ
உதயநிதியா?
இவங்க அவங்க நான் சொல்ல விரும்பலை.
ஆ
மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான்.
சரி. நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க?
நான் இன்னும் டிசைட் பண்ணல,
ஓஹோ, எப்போ டிசைட் பண்ணுவீங்க?
யோசிச்சு தான் பண்ணோம்.
சரி, vijay பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு நல்ல ஸ்டாரு நடிகர், கட்சியிலே நல்லா இருப்பார், நல்லா செய்வாருன்னு நம்புகிறோம். சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, எது நடக்கணுமோ அதானே நடக்கும். நான் அப்படின்னும் சொல்லலை, எது வரமோ அது வரும், அவ்வளோதான்.
ஆ ஓகே. சொல்ல மாட்டீங்களா விஜய்னு?
நான் அப்படி சொல்ல முடியாதுல்ல, எதுவுமே நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
ஆ
ஒரு ஓட்டில் கூட வித்தியாசம் மாறிடலாம்ல.
ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் ஸ்பீச்ல எது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தது? அவர் 4-5 இடத்துல பேசியிருக்காரு கட்சி ஆரம்பிச்சு. எந்த ஸ்பீச் உங்களை வந்து ஆச்சரியப்பட வச்சு?
ஒரு மாநாடு நடந்துச்சுல, அது நல்லா பேசியிருந்தார்.
ஓகே.
அது எந்த ஊருன்னு எனக்கு தெரியல.
விக்கிரவாண்டியில்
அங்கே அது நல்லா பேசியிருந்தார்.
நல்லா இருந்தது. ஓகே. ஆனா சினிமாவில் நடிக்க போறது இல்லைன்னு வேற சொல்லிட்டாரு. அது நல்ல முடிவா இல்லை படத்துல நடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நடித்தா நல்லாயிருக்கும். வயசு அவரோட வயசானவங்களும் நடிக்கிறாங்கல்ல, அதில் நடித்தா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அரசியல்லையும் இருக்கலாம், திரையுலகிலையும் இருக்கலாம்ல.
ம்
அதான், ஏன்னா அவருடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக அவர் நடிக்கலாம்.
ம் ஓகே.
அதான் ஜேபேன்னு தான் சொல்கிறாங்க. முதலமைச்சர் இருந்தால் அவங்க தான் சொல்கிறாங்க.
ஆ
இப்போ படமே எடுக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க.
இப்போ படம் நடிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
பாதி பேர் படம் எடுத்து நல்லா சூப்பராக இருக்கும்.
நடிக்கணுமா அவர்? ஆ என்னென்ன படம் பிடிக்கும்?
அதனால தளபதி படம்
என்ன டைலாக் பிடிக்கும் சொல்லுங்க.
டைலாக் வந்து இந்த பைரவா நான் டைலாக்கெல்லாம் புரிய மாட்டுது எங்களுக்கு. பார்த்தது மட்டும் சிரிப்பு வரும். அந்த டைலாக்கு ஓடுவார், சண்டை, இந்த பாட்டு டான்ஸு போட அதுதான் நல்லா இருக்கும். அதுதான் எங்களுக்கு பிடிக்கும்.
ஆ எந்த பாட்டு பிடிக்கும் vijay இது?
அதுதான் பாட்டு. அதான் இது சிவகாசியில் பாட்டு வரும் பாரு, அந்த பொண்ணு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வரும் பாரு, அதில் பிடிக்கும்.
ஆ ஆ
திரும்பி vijay இது இன்னொரு படத்தில் வருவார், பைரவா படத்தில் வருவார் பாரு, இசுகோல பசங்களில் சண்டை போடுவார், அதுலேயும் நல்லாயிருக்கும். அதுதான் எல்லாமே பிடிக்கும். இப்போ
அவரு கட்சியில ஓட்டு போடுவீங்களா அவருக்கு?
ஓட்டு
ஆ.
அதே பாதி பேர் போடுவாங்க, பாதி பேர் போட மாட்டாங்க.